Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
ஓகே, இப்போ மேம் ஒரு வாம பயிற்சி பண்ணுங்கள். அடுத்தது நம்ம யோகா ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மூட்டுகளை இரண்டு கைகள் உள்ளங்கை படுற மாதிரி பிடிச்சிட்டு இப்போ லெஃப்ட் வைஸ் கிளாக் வைஸ் ஒரு 5 டைம்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு 5 டைம்ஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பி கிளாக் வைஸ் பண்ணுறாங்க. இது வந்து கணக்கே இல்லைங்க. நம்ம வாட்டுக்கு இது நம்ம முடிஞ்ச டைம் இருக்கிற அளவு நம்ம வந்து இந்த நீ கேப் பிடிச்சி செய்கிற வாம பயிற்சி பண்ணிக்கலாம். இந்த வாம பயிற்சி வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க செய்கிறப்ப நல்லா வந்து குறையும். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செய்ய செய்ய மூட்டு வலி வந்து நல்லா இல்லாமல் போயிடும். உங்களுக்கு மூட்டில் நீர் கோர்த்துருக்கு, அந்த மாதிரி நம்ம வந்து கீழே கால் மடக்கி உட்கார முடியல அப்படின்லாம் சொல்கிறவங்க இந்த வாம பயிற்சி இப்போ மேம் செஞ்ச வாம பயிற்சி செஞ்சுக்கலாம். அடுத்து யோகா செய்ய போகிறாங்க. மேம் என்ன யோகா பண்ண போகிறீங்க?
பர்வட்டாசனம்.
ஓகே, பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. ஓகே மேம், பர்வட்டாசனம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இவங்க வந்து நார்மலாக சுகாசனத்தில் உட்காந்துருக்காங்க. இதை வந்து வஜ்ராசனம் போட்டும் பண்ணலாம், அல்லது பத்மாசனம் போட முடிஞ்சவங்க பத்மாசனத்துலேயும் இந்த பர்வட்டாசனம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகே மேம், இப்போ வந்து அவங்க மூச்சை இழுத்துக்கிட்டே கைகளை மேலே உயர்த்துறாங்க. காதை ஒட்டி கை வச்சுருக்காங்க. இதில் ஒரு ஃபியூ மினிட்ஸ் இந்த மாதிரிக்கு இருக்கணும். ஓகே, இப்போ இரண்டு கைகளையும் சேர்த்துக்கிறாங்க. நல்ல கைகளில் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. இந்த ஆசனம் வந்து முதுகு வலிக்கு ஒரு முதுகு வலியை போக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆசனங்க இது. அடுத்து வந்து இடுப்பு சதை, வயிற்றில் தொப்பை போட்டிருக்கோம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குறையும். இந்த ஆசனம் ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப. இப்போ மூச்சை இழுத்துக்கிட்டே போங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் கண்களை மூடி சும்மா ஜஸ்ட் உங்கள் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே கைகளை உயர்த்தி இந்த மாதிரி கைகளில் ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி உட்காந்துருக்கணும். இது நிறைய பெனிஃபிட் இருக்குங்க இந்த பர்வட்டாசனத்தில். ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான ஆசனம் இது. இப்போ அதிலே அப்படியே லாக் போட்டுக்கலாம். இதுலேயே முடிந்த அளவு லெஃப்டில் சாஞ்சிக்கலாம். காதுலேருந்து கை விலகலை பார்த்தீங்களா அந்த மேம் செய்கிறது. இது மாதிரி நீங்களும் செய்யணும். Very good ma'am. இப்போ right side. Very good, super ma'am. இப்போ முடிஞ்ச அளவு நம்ம டைம் கவுண்டிங் கொடுத்து சாஞ்சிக்கலாம். இவங்களும் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகே மேம், இப்போ நேராக நின்றுக்கங்க, நேராக அமர்ந்துக்கங்க. இப்போ கைகளை மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கைகளை நார்மலாக கொண்டாந்து வச்சுட்டு கண்களை மூடி அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு ஆசனமும் செஞ்சதுக்கப்புறம் நம்ம நார்மல் ப்ரீத்தின், அடுத்து வந்து லாங் ப்ரீத்தின் பண்ணணும். அடுத்து வந்து மெதுவாக டீப் ப்ரீத் அவுட் பண்ணணும். நம்ம மூச்சை வந்து மெதுவாக இழுத்து மெதுவாக வெளியில் விடுறப்ப நமக்கு வந்து நிறைய லங்ஸுக்கு வந்து நிறைய கெப்பாசிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. நமக்கு நிறைய சக்தி, நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம இந்த மாதிரி செய்கிறப்ப அடுத்த ஆசனம் செய்கிறதுக்கு தயாராகவும் ஆயிடுவோம். காலையில் எழுந்திரிச்சு பிரிஸ்காக நம்ம வாட்டுக்கு நம்ம யோகாக்கில் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு breathe in breathe out 3 times செஞ்சுக்கணும். ஒவ்வொரு யோகாவுக்கும் நடுவில் ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you ma'am.
Thank you.